ஹாய், நான் உங்கள் சிவகலை. நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தேங்க. அப்போ திரும்பி வரப்போ இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது என்ன வேலை அப்படின்னு நான் விசாரித்தப்ப, கொள்ளிடம் ஆற்றுலேருந்து டெல்டா மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் குடி தண்ணிக்காக இந்த வசதி அமைச்சிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க.
பாருங்க, எல்லா ஊருக்குமே இப்ப கவர்மெண்ட் மூலியமா கொள்ளிடம் தண்ணி, அதாவது தூய்மையான குடிநீர் வசதி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எங்க ஊர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க.
டெல்டா மாவட்டத்தில் விவசாயத்துக்கு மட்டும் தண்ணி பஞ்சம் கிடையாது, குடிக்கிறதுக்குமே பஞ்சம்தான். குடிநீர் கிடைக்கும், கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. தண்ணி இருக்கும். என்ன பண்ணணுன்னா ஒரு சில இடத்துல வந்துட்டு தண்ணி உப்பு கரிக்கும். ஒரு சில இடத்துல என்னென்னா கால்சியம் அதிகமாக இருக்கும் இங்கே உள்ள தண்ணியில். எப்படின்னா தண்ணி அடித்து வைக்கிறப்ப வெள்ளையாக இருக்கும். கொஞ்சம் நா நேரம் ஆச்சு அப்படின்னாக்கா அந்த தண்ணி என்ன பண்ணுன்னா மஞ்சள் கலர், அதாவது இரும்பு கலரில் மாறிடும். அது மேலே அப்படியே ஆயில் மாதிரி அந்த இரும்பு துகள் வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியை குடிக்கிறது நல்லது இல்லையா? பரவாயில்ல, கவர்மெண்ட் வந்துட்டு மனசு வச்சு இதை மாதிரி உள்ள ஏரியாலெல்லாம் வந்துட்டு தண்ணி வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இங்கேயுமே பஞ்சாயத்து மூலிமா அங்கேக்கங்கே ஆலப்போர் போட்டு தண்ணி வசதி வீடு வீடுக்கு வருது தான். இருந்தாலும் அந்த தண்ணியும் உப்பு கரிக்கும். இப்படி நல்ல தண்ணி கிடைக்கிறதுங்கிறது உண்மையான ஒரு இது தானே. நாங்களும் நல்ல தண்ணி குடிச்சு போவோம் இல்லையா? இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சிவகலை விழாக சப்ஸ்கிரைப்.